உயர் பிரபஞ்ச ஆற்றல் உயிர்த்தெழும் ஆதி பிரம்ம வேலை மகிழ்ந்தெழும் உயிர்களெல்லாம் மாசில்லா கதிரவனின் ஒளி நோக்கி தன் பயணம் கொண்டிருக்கும் அற்புத அருள் காலை வேளை. ஏற்றமுடன் இறை பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் அமர்ந்து எவ்வாறு உயிர்களெல்லாம் கதிரவனின் ஒளி நோக்கி தன் பயணம் மேற்கொள்கின்றதோ அதுபோல் தவம் காணும் சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையின் ஆசானின் அருள் ஞான ஒளி நோக்கி தன்பயணம் மேற்கொள்கின்றனர் என்றுரைத்து அவ்வை அப்பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். எவ்வேளையும் நல் ஆசிகள் சூட்சமமாய் வழங்கிக் கொண்டிருக்கும் சித்தகணங்கள் வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையில் நடந்தேறிய அற்புத சிவ இரவு பெருவிழாவின் சுவடு என்பது மாறா நிலையல்ல, அது மங்கா நிலையாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது சபைதனிலும் சபை நாடியிருக்கும் சீடர்களின் இல்லந்தனிலும் என்று அவ்வை உரைக்கின்றோம். வளமுடன் அருள் நலமுடன் ஆற்றல் பொங்கும் இகலோக அருளாற்றல் வலம் வந்து கொண்டிருக்கும் இச்சூழல்தனில் நடந்தேறிய சஷ்டி பெருவிழாவின் அற்புத திருமுருகப் பெருமானுடைய அருளாற்றலையும் சுமந்து வலம் வரும் சீடர்கள் நல்நிலையாய் நல் நிலை நோக்கி நற்பயணம் மேற்கொள்கின்றனர் என்று உரைப்போம் அவ்வை. காலங்கள் கற்றுக் கொடுக்கும் அற்புதமான பாடங்களை கற்றுக்கொண்டு ஞான நிலை நோக்கி பயணப்படும் சீடர்கள் யாவரும் எவரும் என் நிலை உரைப்பதை செவிகொண்டு கேளா நிலையில் ஆதிசிவ சூட்சம நூல் உரைக்கும் ஆசிகளை மட்டும் செவிகொண்டு கேட்டு நடக்கின்ற அவ்வேளைதனில் அவர்களுக்கு எவ் இடர் இன்னல் எதுவும் நிகழா வண்ணம் பிரபஞ்ச மகாசபை காத்து நிற்கின்றது என்று அவ்வை உரைக்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் தன் பயணம் அது எதுவென்று உணர்ந்து எம் எல்லை எதுவென்று உணர்ந்து எல்லையில்லா பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் அருளாற்றலோடு வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொருவனுக்கும் அவனவன் அவனவன் சிந்தையில் எட்டாத அவ்விடம்தனை தேர்ந்தெடுத்து அமர வைப்பார்கள் பிரபஞ்ச மகாசபையினுடைய கணங்கள் யாவும் என்று அவ்வை உரைக்கின்றோம்.
அந்நாளிகை பொழுது தவழ்ந்தோடும் அற்புதமான இப்பிரம்ம நாளிகையில் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஆதி சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான மெருகேற்றிய நிலை, மெருகேறிக் கொண்டிருக்கின்ற நிலை ஒவ்வொரு சீடனுடைய சரீரங்களிலும் சிந்தையிலும் புகுந்து அவனவனுக்கு ஞான நிலைதனையோடு இணைந்த நூலின் ஆற்றலையும் கற்றுத்தரும் அற்புத அருள்வேலை துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகாசபையிலிருந்து என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். எட்டு திக்கும் பரவி நிற்கும் அற்புத பிரபஞ்ச ஆற்றல் ஒரு நிலையாய் ஒரு புள்ளியாய் அவன் நெற்றி சுழுமுனையில் வந்து அமர்கின்ற பொழுது சீடன் சிவசூட்சம நூலாய் வலம் வருகின்றான் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி இவ்வாற்றலுக்கெல்லாம் உரிய உரித்தான அற்புதமான ஒரு நிலை பெருநிலை பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் நிலை என்னும் அந்நிலைக்கு அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அவன் இணைகான் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் இவ்வேளைதனில்.